நான் அப்படியே உள்ள வந்தேன்.
எப்படியா அந்த ஆயால கொண்டே வீட்டுல விட்டுரு. வீட்டுக்கு போந்து நீ ஏதாச்சும் ஆயா ஏக்கா
நான் போனரை பார்க்கலான்னு வந்தேன். அதனால கரெக்டாக நீங்கள் பாட்டு பாடிட்டு இருந்தீங்க. செமையா இருந்தது அந்த பாட்டு. நான் நின்று ரெண்டு மூணு லைன் கேட்டு தான் போனேன்.
நான் எங்க பாடினேன் சத்யா?
நீங்கள் பாடிட்டு இருந்தீங்க இல்லைன்னா நான் செல் எடுத்துட்டு எதுக்கு வரேன்? இத்தனை நாள் வந்திருக்கேன் நான்.
சசி தேங்காய் அவ்வளோ உரிச்சு போறது இல்ல.
இல்லை இல்லை, நானும் போய் வேலை செய்வேன். சரி, இந்த வீடியோ ஒன்று மட்டும் எடுத்துட்டு போயிடலாம்னு வந்தேன்.
மூணு பழம் மாத்திக்கிட்டா
தோப்புக்குள்ளே
ஒரு ஆட்டு
ஆட்டக்காரவா ஏ சொல்லுவியா நீ? அதை விட நான் ஆட்டு பாரு. இந்த சசி அங்க அங்க கொண்டு போட போனா அது
ஒரு பாட்டு மட்டும் ஆடிறாரு.
நாளைக்கு தேங்காய் உரிக்க சேர்த்துக்க சசி.
அக்கா சரி வாங்க.
நீ அந்த ஆயா மட்டையில
நீங்கள் இருந்தீங்கன்னா தேங்காய் உளிக்கும் போது எங்களுக்கு டைம் பாஸ் நல்லா பாட்டு பாடிட்டு.
டைம் பாஸ் போகுது. ஆமா
அங்கெல்லாம் யாரும் பாட்டே பாட மாட்டேங்கிறாங்க.
ஐயா ஒரு பாட்டு பாடி ஒரு ஆட்டம்
இந்த ஆயா நாளையில இருந்து அங்க சேர்த்துக்கையா.
ஆ.
மச்சான பாத்தீங்களா?
டான்ஸ் ஆடிடு.
நீங்க மலவாழை தோப்புக்குள்ளே விருந்துக்கு வர சொல்லுங்க, அவரை ஒரு நாளே இருக்க சொல்லுங்க.
இல்லைங்க, நான் எவ்வளோ நின்று கேட்டுட்டு தான் போனோம். ரெண்டு மூணு லைன் கேட்டு தான் போனோம்.
என்னடா பாட்டு?
தெரியலையே.
வேற எந்த பாட்டுமே கிராமிய பாட்டு தெரியாதுங்களா
ஐயோ கடவுளே.
என்ன பாட்டு?
அக்கா? பாட்டு வேற இல்லைங்க, சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ரெண்டு மூணு லைன் கேட்டு தான் போனேன், நல்லா இருந்துச்சு. நீங்கள் பாட்டு பாடிட்டே வேலை செய்யுங்க.
தேங்காய் உரிக்க இல்லையா?
இங்க இருக்குதுங்க, காய் ஏற்றி விட்டதெல்லாம் சாப்பிட போயிருக்காங்க.
போட தம்பி, இல்ல
ஐயோ
சாப்பிட்றதுக்காக நானும் வந்துட்டேன்.
செல்லுல ஒரு ஆட்டுற பாரு.
தம்பி போ நீ. அந்த ஆயெல்லாம் பாட மாட்டாங்கடா, நீ டைம் வேஸ்ட் ஆயிரு, போ ஓடு.
போப்பா சாமி.
அந்த ஆயெல்லாம் பாட மாட்டாங்க. நீ வீடியோ எடுக்கணும்னா அவங்களுக்கு தெரியாம வந்து எடுத்தீங்கன்னா தான் எடுக்க முடியும்.
சொல்லு. ஆமா,
தெரியாம நான் வரப்புல தான் வந்தேன்லே, கண்டுபிடிச்சிட்டாங்களே.
நான் கம்மன் தெரியாதுன்னா எனக்கு எந்த ஆட்டு கூட பாட்டு தெரிஞ்சோன்னு நான் சொல்லிடுவேன்.
இந்த மாதிரிலாம் நாங்க சாடை காட்டிட்டு இருக்க முடியாது. நீ வா.
எனக்கு பாட்டும் தெரியாது. நான் என்னையும் வந்துட்டேன். நேற்று தான் சொல்லிட்டு இருந்தேன், இப்படி ஒட்டடை ஒட்டடை கம்பத்தில் விட்டுட்டு போனேன் அம்பலத்துலன்னு.
என்னன்னு
அது வேற பாட்டு என்ன பாட்டு மீரா?
அதெல்லாம் இல்ல.
அத்தை நீ சொல்ல
பாடிருக்கா நின்னுட்டே இருக்கிறியா?
மீரா, நீ பாடுமா?
அக்கா, ஒரு கிராமிய பாட்டு அப்படியே ஒன்று பாடினீங்க, சூப்பர் பாட்டு.
எனக்கெல்லாம் தெரியாதாயா?
நீங்க பாட மாட்டேங்கிறீங்களே
இடவைக்கு பண்ணாதான் நல்லா இருக்கும். நாங்கெல்லாம் பாட்டே பாடலையா? எங்க செல்வி நாங்க எங்களுக்கு தெரியல தான் நாங்க தெரியல.
ஆ ஆ தெரிஞ்சா கூட சொல்லிடலாம். என்ன பாட்டுன்னு சொன்னா கூட சொல்லிடலாம். அதுவும் சொல்ல மாட்டேங்கிறேன்.
ஒரு எழுத்து மட்டும் கொடுத்துருங்க பாடிரும்.
ஏன் சசி ஒரு பாட்டு என்ன பாட்டுன்னு சொல்லிடுறேன்.
ஆ என்ன பாட்டு?
அக்கா. உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஏதோ ஒரு பாட்டு பாடுங்க.
முடிச்ச பாட்டு என்ன பாட்டு?
பாட்டே தெரியாதா எங்களுக்கெல்லாம்? பாட்டு தெரியாது, களை பாட்டு தான் தெரியும்.
ஆ
உன் பாடு ஏதாச்சும் இருந்தா சொல்லு.
அதுக்கு வேணாம்.
ஆமா உள்ளதுதான் சொல்றேன் நானு. பாட்டு பாட மாட்டான். களை வெட்டுறக்க இருந்தா காய்ச்சல் தான் கொண்டு விடுறியா?
ஐயோ ஆ வேட்டுற மாயா.
வெட்டுறா. ஆ எங்காச்சும் காடு இருந்தா கேட்டுட்டு வா.
கலப்பு தெரியாம அப்பவும் பாட மாட்டீங்களா?
ஆஹா
நாங்க எந்த பாட்டாய் பாடுறது? இப்படி ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டு தான் வரோம்.
ஆ ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு விளையாடிக்கிட்டு.
ம். விடுகதை அந்த மாதிரி இது எதுவும் பே- போட மாட்டீங்களா?
அதெல்லாம் எந்த கதையும் தெரியாதுப்பா.
ஏதோ தொடர் கதை எந்த கதையும் பேச போகுது.
வீடு கதையும் தெரியாதய்யா. வீடு கதையும் தெரியாது, ஒரு கதையும் தெரியாது.
ஏமாத்திட்டீங்க பார்த்தீங்களா நீங்களே.
நீ சொல்லாம நீ வந்து பாட்டு பாடு டப்புன்னு வந்து எடுக்க வேண்டியதானே.
போட போறாங்க. அது ஒரு பாட்டு
அது எப்படி தப்புன்னு
அப்பளே செல்லு எடுத்துக்கிட்டோம் இல்லைங்க, இல்லைன்னா எடுத்துட்டு போயிருப்பா.
அப்புறம் பாடுற பாட்டை தான் சொல்லிடு.
அப்பாலே எடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த இடத்துல பாருங்க அப்பால இங்கெல்லாம் உரம் வைக்க
பாட்டு நாங்களாம் உரம் வச்சுக்கிட்டு இருந்தா எங்களுக்கு தெரியாது.
ஏ தம்பியா போயா ஏ ஆயா நீ வேற.
அக்கா நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்க. பாடுனீங்கன்னா நான் பாட்டு சந்தோஷமாக போயிடுவேன்.
பாடா போட போறதில்ல போ.
ஆ என்ன ரொம்ப
இல்லை உங்களுக்கு வேறு எதுவுமே கேட்க மாட்டேன்.
பாடி பாடி.
ஒரு நல்ல பாட்டு, சூப்பர் பாட்டு பாடுங்க.
நல்ல மாட்டாங்க.
ம்
ஆமா என்ன என்னையுமே பிடிக்குதா?
அக்கா
இங்க குரல் நல்லா இருக்கா?
சரி, நான் உங்களை பிடிக்கல பாடுங்க.
ஐயோ கடவுளா,
பாடு பிடிக்கலையா பாடு?
சரி, நான் உங்களை வீடியோவில் காட்டல பாடுங்க.
ஒரு பாட்டு தான் வை மீரா, அந்த செல்ல பாட்டு தான் பாடுறேன். செல்ல பாட்டு சொல்லு போடு மீரா, செல்லு செல்லு போடு.
செல்லுல செல்லுல நல்ல பாட்டு இல்ல.
அது ஒண்ணு போடு, எனக்கு நினப்பு வர மாதிரி என்னயே வந்து ரொம்ப இருக்குதாயே.
ஆட்டுக்கார ஆளுமை இல்லையாச்சும் ஒரு பாட்டு பாடுங்க.
ம்
சொல்லிரு என்ன பாட்டு?
ஆட்டுக்கார ஆள் மேலையா?
ம்
ஆட்டோ நான் பாடி ஆடி பருத்தி எடுக்கு.
பருத்தி எடுக்கல, அது
ஃபோன் பண்ணாருன்னா என்னையும் சத்தம் போடுவாரு. அவன் என்ன நீங்க வேலை செய்யாம அவங்க வேலையும் எடுத்துட்டு இருக்கிறீங்களே. சரி நான் போயிட்டு வரேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளும் இன்றைக்கி வந்து மைக் எடுத்துகிட்டு வரல, அதனால் வாய்ஸு ரொம்ப கம்மியாக தான் கேட்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வீடியோ மன்னிச்சுக்கோங்க. காடு காட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. நான் அப்படியே ஓனர் அக்காவை பார்க்கலான்னு வந்தேன். வரும்போது பார்த்தா நாட்டுப்புற பாட்டு ஒன்று செம்மையாக பாடி டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ஆனால் எனக்கு செல்லு எடுத்துக்கிட்டு வரல. அப்போ எடுத்திருந்தா அவங்களுக்கே தெரியாமல் செம்மையாக கேப்சர் பண்ணியிருக்கலாம் வீடியோவை. ஆனால் இப்போ மொபைலில் எடுத்துகிட்டு வந்தனால வெக்கப்பட்டு பாட மாட்டேன்ட்டாங்க. அப்பயும் விடல, நம்ம கம்பல் பண்ணி பாட வச்சாச்சு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வீடியோ உங்களுக்கு போடுறேன். பாய். நம்மளும் போய் வேலையை பார்ப்போம்.